வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் 29ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். கச்சதீவு தொடர்பில் எவ்வித உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை. விரைவில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பை அறிவிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும். நிதி மோசடியில் ஈடுபட்ட 30 சீன பிரஜைகள் கைது. இலங்கைக்கு பிரவேசித்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10 லட்சத்தை கடந்தது. இலங்கைக்கு கிடைக்கும் சுமார் 17 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நன்மை. ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் பாலிதரங்கே பண்டாராவின் மகன் திடீரென கைது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பன விரிவான செய்திகள். பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை மற்றும் கச்சதீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் எவ்வித புதிய உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை என இலங்கை வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளது. அது தொடர்பிலான எவ்வித பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறவில்லை என வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி தெரிவித்தார். பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை தொடர்பான விவகாரங்கள் மற்றும் கச்சதீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் விரிவான உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளதாக த ஹிந்து நேற்று செய்தி வெளியிட்டிருந்தது. எவ்வாறாயினும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படவில்லை என இந்திய அதிகாரியொருவரை மேற்கோள் காட்டி அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் அவ்வாறான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவில்லை என இலங்கை வெளி விவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி தெரிவித்தார். ஜூலை 17ஆம் தேதிக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பை அறிவிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி தேர்தல் திகதியை ஆணைக்குழு அறிவிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்தார். தேர்தல்கள் ஆணைக்குழு எந்த தேர்தலுக்கும் தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலை இத்தேர்தலுக்கு பயன்படுத்த முடியும் எனவும் சமன் ரத்நாயக்க தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு பிரிவினரால் 30 சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டனர். நீர்கொழும்பில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த போதே குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இணையம் ஊடாக நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறுகிறார். இதேவேளை நேற்று வரை ஆன்லைனில் பண மோசடி செய்த குற்றச்சாட்டில் 137 இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து பல மடிக்கணினிகளும் கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு ஆரம்பம் முதல் தற்போது வரை இலங்கைக்கு பிரவேசித்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10 லட்சத்தை தாண்டியுள்ளது. இன்று பிற்பகல் இந்த எண்ணிக்கை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி அயர்லாந்தின் டப்ளின்ஸிலிருந்து வந்த போல்ரோ இலங்கைக்கு 10 லட்சமாவது சுற்றுலா பயணியாக வந்துள்ளதுடன் அவருடன் பெண்ணொருவரும் வந்துள்ளார். அவர்கள் இன்று மதியம் 12:40 மணியளவில் இங்கிலாந்தின் லண்டனிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 504 ஊடாக கட்டுநாயக்க விமான நிலையத்தினை வந்தடைந்தனர். இருதரப்பு கடன் வழங்குநர்களுடனான கடன் மறுசீரமைப்பு செயல்முறை வெற்றியடைவதன் மூலம் இலங்கைக்கு சுமார் 17 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நன்மை கிடைக்கும் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் அலி சப்ரி இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 2022 ஏப்ரல் 12ஆம் தேதி குறிப்பிட்ட அளவு வெளிநாட்டு கடன்களை திருப்பி செலுத்துவதை தற்காலிகமாக நிறுத்த இலங்கை முடிவு செய்தது. அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி 600, 700, 1000 உயரும் என்று அன்று சிலர் குற்றம் சாட்டினர். ஆனால் நாம் அந்த நிலைமையை கட்டுப்படுத்தினோம். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தில் கடனை மறுசீரமைக்குமாறு எமக்கு தெரிவிக்கப்பட்டது. அதற்காக லாசா நிறுவனத்தை எமது பிரதிநிதியாகவும் சட்ட விடயங்களுக்காக கிளிபர்ட் கான்ஸ் நிறுவனமும் நியமிக்கப்பட்டன. இதன்போது நாம் முதலில் உள்நாட்டு கடனை மறுசீரமைக்க நடவடிக்கை எடுத்தோம். இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் பலதரப்பு நிறுவனங்களின் கடனை செலுத்துவதற்காக ஒரு நாடாக நாம் செயற்பட்டு வந்தோம் என்பது குறிப்பிடத்தக்கது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் பாலித ரங்கே பண்டாரவின் மகன் யசோத ரங்கே பண்டார திடீரென கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை 4:30 மணியளவில் கருவல கஸ்பவ 7ஆம் தூண் மீ ஓயாவிற்கு அருகிலுள்ள அலிமங்கட பிரதேசத்தில் அவர் பயணித்த கார் வீதியை விட்டு விலகி முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்து ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பிலேயே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் ஆயுதங்களுடன் 3 பேர் கோப்பாய் போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். இதன்போது வாள்கள் மற்றும் கைக்கோடாரிகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. பருத்தித்துறையைச் சேர்ந்த 24 வயதான மூவர் கோண்டாவில் பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் கூடியிருந்த போது இவ்வாறு கைது செய்யப்பட்டனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் யாழ்ப்பாணத்தில் உள்ள இல்லத்தின் முன்பாக இனந்தெரியாத நபர்களின் அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் இன்றைய தினம் அவதானிக்கப்பட்டுள்ளது. இலக்கத்தகடுகள் மறைக்கப்பட்ட 4 மோட்டார் சைக்கிள்களில் முகமூடிகள் அணிந்தவாறு வருகை தந்த இனந்தெரியாத நபர்களின் நடமாட்டம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனையும் அவரது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையிலான திட்டமிட்ட செயல் என்பதை கண்காணிப்பு கமராக்களில் பதிவாகியுள்ள காணொலி காட்சிகள் உறுதிப்படுத்துகின்றன. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் இன்று 53வது நாளாகவும் தொடர்கிறது. தமது பிரச்சினைகள் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவருடன் கலந்துரையாட உள்ளதாக பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான தொழிற்சங்கங்களின் பொது மாநாடு தெரிவித்துள்ளது. மதுபானம் என நினைத்து விஷம் கலந்த பானத்தினை அருந்திய 6 மீனவர்களில் 3 பேர் இதுவரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தங்காலை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற மீனவர்களே அதனை அருந்தியுள்ளனர். நேற்று இரவு கடலில் மிதந்து வந்த போத்தகள் சில இவர்களுக்கு கிடைத்துள்ள நிலையில் அதனை மதுபானம் என நினைத்து அருந்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த மீனவர்களை உடனடியாக கரைக்கு கொண்டு வருமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்காலை பள்ளிக்குடா பகுதியில் கொழும்பில் கதிர்காமம் வீதியை மறித்து மீனவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். மடு இரண்டாங்கட்டை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்ற நபர் காயங்களுடன் முருங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மடு ஜோதிநகர் இரண்டாங்கட்டை பாலத்தின் அருகில் இடம்பெற்ற இவ்விபத்தில் பெரியகமம் பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடைய நபர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான காப்போத்தா சாதாரணதர பரீட்சையின் இரண்டாம் சுற்று விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் சுற்று விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் விரைவில் நிறைவடைய உள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஏறக்குறைய 80% ஆரம்ப மதிப்பீட்டு செயல்முறை ஏற்கனவே முடிவடைந்து விட்டது என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
கச்சதீவு தொடர்பில் எவ்வித உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை. விரைவில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பை அறிவிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும்.
நிதி மோசடியில் ஈடுபட்ட 30 சீன பிரஜைகள் கைது. இலங்கைக்கு பிரவேசித்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10 லட்சத்தை கடந்தது. இலங்கைக்கு கிடைக்கும் சுமார் 17 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நன்மை. ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் பாலிதரங்கே பண்டாராவின் மகன் திடீரென கைது.